தாத்தா இமானுவேல் சேகரனாரை என் தாத்தன் இந்த நிலத்தில் சமூக நீதிக்காக போராடினார். தனது முப்பத்தி மூன்று வயதில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் நமக்கு வேலை செய்தவர்கள். அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்குகிறோம் என்று சொல்லுகிறானே ஆரியன், அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் மேலானவர் முப்பத்தி மூன்றே வயதில் முப்பத்தி மூன்று வயதே வாழ்ந்தாலும் முதல் முதலில் பதினோரு கோடி பேர் கொண்ட தமிழ் சமூகத்தில் பிற குடிகளெல்லாம் கலந்து பெருமையோடு இவர் என் தாத்தன் என்று ஒரு விழா எடுக்கிறது என்றால் அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நமது தாத்தா இமானுவேல் சேகரனார் மட்டுமே. அந்த பெருமையோடு வருகிற காலங்களில் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு எப்படி விழா எடுக்கப்படுகிறதோ அதே போல வருகிற காலங்களில் நமது தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு கரண், அந்த சூரியனுக்கு முப்பத்தி மூன்று வயதே இந்த நிலத்தில் உயிரோடு வாழ்ந்து, ஆனாலும் உயிர்ப்போடு வாழ்ந்து மறைந்த அண்ணா அருமையா சொன்னாங்க, இது பிராமணியத்தின் படுகொலை என்று. சத்தியம். அதற்கு இரையாகி நின்றாலும் ஆயிரம் இமானுவேல் சேகரன் பிறந்திருக்கிறார்களா? பிறந்திருக்கிறான், பிறந்திருக்கிறாள். அடையாளம் கண்டுகொள்வோம். நம் இளைய தலைமுறையை வழிகாட்ட வேண்டும் என்பது மட்டும்தான் நமது தாத்தா போன்றவர்கள். அவர் இள வயதில் நம்மை விட்டு செல்கிறார், வரலாறாக நிற்கிறார். அந்த வரலாற்றை சரியான பதமாக, ஒரு பொருளை சரியான பதமாக கொடுப்பதுதான் தரம். தரத்தோடு கடத்தி நாம் ஏன் இமானுவேல் சேகரனாகவும் பாண்டிய பேரரசி தான் நம்ம முப்பிடாதி முத்தாரம்ம பாண்டிய பேரரசிகளாகவும் வாழ வேண்டும் என்ற விதத்தை நமது வயிற்றில் பிறக்கும் இளைய தலைமுறைக்கு கடத்துவதை மட்டுமே தாத்தாவின் ஆன்மா விரும்பும் என்ற ஒரு கருத்தை உங்களுக்கு முன்வைத்து.